நான் ஒரு பாத்திரத்தில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காவை பின்னாடி உள்ளதை இந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஒயிட் கலரில் எடுத்திருக்கேன். அரை மூடி தேங்காய் நல்ல பெரிய சைஸ் தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்தால் போதும். இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்து தேங்காய் துருவல் மாதிரி நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுக்கணும். ஒரு 2 நிமிஷம் அரைச்சோம்னா அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை ஒரு கடாயில் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இப்போ தேங்காய் நல்லா ட்ரை ஆகும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தேங்காய் நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கும். இந்த மாதிரி ஈரப்பதம் எல்லாம் போனதுக்கப்புறம் இதில் ஒரு 1/4 கப் மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். நான் வந்து நெஸ்லேயோட மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த மில்க் பவுடர் வேணாலும் சேர்க்கலாம். 1/4 கப் சேர்த்தா போதும். இப்போ இதில் இனிப்புக்காக 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். மில்க் பவுடர் சேர்க்கறதுனால நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நமக்கு பால்கோவா சாப்பிட்ற டேஸ்ட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த லட்டு. இப்போ சர்க்கரையும் மில்க் பவுடரும் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் இதை நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். இப்போ இது நல்லா கலந்து வர்றதுக்காக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் வேணாலும் சேர்க்கலாம். ரொம்ப சேர்த்துடக்கூடாது, 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். இது ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டுட்டு இதை சின்ன சின்னதாக லட்டு மாதிரி நம்ம உருட்டிடலாம். இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம சின்ன சின்னதாக லட்டு மாதிரி உருட்டி வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறம் நமக்கு உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ இதே மாதிரி சின்ன சின்ன லட்டுவாக நான் உருட்டி எடுத்திருக்கேன். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் சாஃப்டான தேங்காய் லட்டு வந்து ரெடி ஆகிட்டு அரை மூடி தேங்காய்க்கு நமக்கு வந்து ஒரு 6 லட்டு வந்து கிடைக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த தேங்காய் லட்டுவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் 3 பொருளில் ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். எண்ணெய் இல்லாமல் நெய் இல்லாமல் டக்குன்னு ரெடி பண்ணி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு டேஸ்டியான லட்டு ரெசிபி. இந்த தேங்காய் லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு காட்டியிருக்கேன். இது ஒரு வாரம் வரைக்குமே நம்ம வெளியே வச்சே சர்வ் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.